அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு. தலைவர் விஜய் அவர்களே, Sozhan Pallikoodam யூடியூப் சேனல் சார்பாக கவிஞர் குடந்தை சிவராஜ் ஆகிய நான் முதல் வணக்கத்தை பணிவுடன் உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். தலைவர் விஜய் அவர்களே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வெகு சிறப்பாக திறம்பட செயலாற்றி நீங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அனைத்து மாவட்டத்துக்கும் மாவட்ட தலைவர்களையும் செயலாளர்களையும் மகளிர் அணி தலைவர்களையும் நியமிச்சுட்டு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு உங்களுக்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லபடியாக கட்சி பணிகளை வந்து கட்சி நிர்வாகிகள் செயலாற்றிட்டு தான் வராங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ பதவின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த பதவி கிடைக்காதவங்க சில பேர் வந்து ரொம்ப மனசு சங்கடமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து நான் வந்து வெறுமனே வந்து இதை சொல்லலை, கண்ணால் பார்த்து காதால் கேட்டு நேரடியாக பார்த்து தான் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தில் வந்து ஏதாவது தவறு தப்போ ஏதாவது இருந்ததுன்னா தலைவர் விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர தொண்டர்களும் என்னை நீங்கள் மன்னிக்கணும்னு கேட்டுக்கிறேன். சரி, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பொறுப்புகளும் நல்லபடியாக நீங்கள் கொடுத்துட்டீங்க தலைவர் அவர்களே. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, பதவி கிடைக்காதவங்க இருக்காங்களே, அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியில் வந்து பப்ளிக்காக பேசுகிறாங்க, எனக்கு பதவி கொடுக்கல, நான் வந்து விஜய் ரசிகனாக வந்து இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டுருக்கேன், அப்புறம் விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து நிறையா செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு கட்சி கட்சியில் பதவி கொடுக்காம புதுசாக உறுப்பினராகவே இல்லாமல் விஜய் ரசிகராக இல்லாமல் விஜய் மக்கள் இயக்கத்தில் இல்லாதவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்துருக்காங்க, இது வந்து எந்த வகையில் வந்து எங்களால் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து நான் அவங்ககிட்ட வந்து கேட்கும்போது நான் என்ன சொன்னேன்னா, பொறுமையாக இருங்க, எல்லாம் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு நான் ஒரு பதிவை இதன் மூலயமா உங்களுக்கு பதிவிட்ட இந்த மூலயமா நான் அவங்ககிட்டயும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே, யாரும் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் கட்சியோட பணிகளை வந்து தலைவர் விஜய் அவர்கள் நல்லபடியாக செயலாற்றி போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் உங்களுக்குள்ள பதவி கிடைக்கலன்னு மனசு கஷ்டப்பட்டு பொது வெளியில் எதுவும் பேசாதீங்க. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உண்டான இடம் தலைவர் வந்து தலைவர் விஜய் அவர்கள் நல்லபடியாக உன்னிப்பாக கவனிச்சிட்ருக்காரு. எந்த நேரத்தில் யாருக்கு எப்படி செய்ய முடியுமோ அதை வந்து மாவட்ட தலைவர்கள் மூலமாகவும் செயலாளர் மூலமாகவும் அவங்க வந்து செய்வாங்க. அப்படிங்கும்போது சாதாரணமாகவே இப்போ வந்து இல்லை. அப்புறம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்கள, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து சிறப்பாக பார்த்துட்டு தான் இருக்கார். ஆனால் அவரை பற்றி வெளியில் சொல்கிறவங்க வந்து தப்பு தப்பாக சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க.
அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவங்க வந்து எப்போ யாருக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செய்வாங்க. அவங்களும் உத்து நோக்கி தான் இருக்காங்க ஒவ்வொரு தொண்டர்களோட செயல்பாட்டையும். அப்படி இருக்கும்போது அதை வந்து அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க, ஓகேங்களா? இதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. எந்த பொறுமையாக இருங்க, பொறுமையாக கையாளுங்க. தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றிக்கு எல்லாரும் பாடுபடுங்க. அவங்கவுங்களுக்கு என்ன மரியாதையோ அந்தந்த நேரத்தில் தலைவர் விஜய் அவர்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவசரப்படாதீங்க, பொறுமையாக கட்சி பணியாற்றுங்க. யாரையும் யாரையும் தரம் தாழ்ந்து பேசாதீங்க. ரெண்டாவது வந்து பதவி எங்களுக்கு நமக்கு கிடைக்காம அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்ட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாமே பொறுமையாக நடக்கும். தலைவர் விஜய் யாரையும் கைவிட மாட்டார். இப்போ நம்மளை நம்பி தான், நம்மளை மாரி தொண்டர்களை நம்பி தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தார். இப்போ அவர் வந்து கட்சிக்கு வரேன் வரேன்னு அவர் சொல்லலை. ஏன்னா ஓகேங்களா, நம்ம தான் வந்து பல வருஷமாக அவரை கூப்பிட்டுட்டு இருந்தோம். அதனால தான் நம்மளுடைய அன்பு கட்டளை ஏற்று தான் அவர் வந்து இப்போ வந்து கட்சி ஆரம்பித்தார், வெற்றிகரமாக மாநாடு நடத்தி முடித்தார். ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து மனதளவில் அதெல்லாம் யோசனை பண்ணணும். அப்படிங்கும்போது திடீர்னு பதவி கொடுத்துட்டாங்கிறது ஓகே, உங்கள் பாயிண்ட் ஆஃப்ல வந்து புதுசாக அவங்களுக்கு பதவி கொடுத்துட்டாங்க தான். அதை வந்து எப்படி பேசணுமோ அப்படி பேசி அதை சரி பண்ணி தமிழக வெற்றி கழகம் வெற்றிக்கு என்னமோ அதை நம்ம செய்யணும். அதனால் நம்ம நமக்குள்ளே வந்து உங்களுக்குள்ளே வந்து பிரச்சனையை பண்ணிக்கிட்டு தலைவர் விஜய்க்கு வந்து மனசு கஷ்டத்தையும் உண்டு பண்ணக்கூடாது, அவருடைய சிந்தையை வந்து சிதறடிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து வந்து அவர் கட்சி பணியில் வந்து முழுமையாக இறங்கி நல்லபடியாக போயிட்டுருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல தீவிரமாக இறங்கிட்டாரு. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகம் ஃபுல்லாக சுற்றுப்பயணம் வர போகிறார் இல்லைங்களா? அதனால் எல்லாரும் பொறுமையாக இருங்க. அவங்கவுங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து தலைவர் விஜய் அவர்களே, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு சில கிராமத்தை தவிர மற்ற கிராமத்துலலாம் நான் உற்று நோக்கின வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் போயிருக்காங்க. இன்னும் பல ஊர்களில் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏற்றப்படவே இல்லை. அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம இன்னும் வந்து பெருசாக கொண்டு போகணும். எல்லா கிராமத்துலேயும் தமிழக வெற்றி கழகத்தை வந்து இன்னும் பரவலாக கொண்டு போனால் தான் வந்து நம்ம நிறைய விஷயத்தை வந்து சாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிராமத்துலேயும் சரி தமிழக வெற்றி கழகத்துக்கு தொண்டர்கள் நிறையா இருக்காங்க. எந்த கிராமத்துலையும் இல்லாமலாம் இல்லை, எல்லா கிராமத்துலையும் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து வெளிப்படையாக இன்னும் வெளில வரல. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நல்லபடியாக நடந்ததில்ல, அதுக்கு சுவர் விளம்பரம் நல்லா பண்ணியிருக்காங்க எல்லா ஊர்லேயும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த சுவர் விளம்பரத்தோட சரி, ஆனால் பெருசாக வந்து இன்னும் வந்து அவங்க வந்து எதையுமே செய்ய முடியலையோ என்னவோ தெரில, இன்னும் சரியாக வெளில வர மாட்றாங்க. கிராமத்தில் வந்து இன்னும் கட்சி பணியாற்றுறதுக்கு வெளில வரல. அந்த அளவில் ஏதோ அவங்க ஒரு கட்டு போ கட்டி போட்ட மாதிரி இருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, மாவட்ட தலைவர்கள்ட்ட சொல்லி, செயலாளர்கிட்ட சொ செயலாளர்கள்ட்ட சொல்லி, மகளிர் அணி தலைவி மற்ற பொறுப்புல இருக்கிறவங்ககிட்டலாம் நிர்வாகிகள்ட்டலாம் சொல்லி, அந்த ஒவ்வொரு கிராமத்துக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் அந்தந்த பகுதியை சார்ந்த நிர்வாகிகள் மூலமாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் எல்லாத்தையும் தொண்டர்களை வந்து ஒன்றுபடுத்தி அந்த கட்சி பணியை செயலாற்ற சொல்லணும். ஏன்னா நமக்கு இது இப்போ இதுதான் முக்கியம். இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு தேர்தல் வரப்போகுது. அந்த டயத்தில் போயிட்டு நம்ம இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இப்போவே வந்து பதவி கிடைக்கல அப்படி இப்படின்ட்டு இது பண்ணி ரெண்டு பிரிவாக நிற்கிற மாரி சில இடத்துல தெரியுது. அவங்கெல்லாம் ஒன்றுபடுத்தி கிராமத்தில் கிராமத்தில் தான் நம்ம வந்து இப்போ இப்போ முக்கியமாக கால் பதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிட்டி, பெரிய பெரிய டவுனு, மாவட்டம், இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கட்சி பரவலாக பறஞ்சு பறந்து விரிஞ்சு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் இருக்காங்க. ஆனால் கிராமத்தை பொறுத்தளவுக்கு இன்னும் வந்து வெளிப்படையாக இறங்கி இன்னும் வேலை செய்யலை. இன்னும் பல இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஏற்றப்படலை. ஓகேங்களா? இதை ஏற்றுறதுக்கு நிர்வாகிகள் மூலமாக நீங்கள் தீவிரமாக அவங்ககிட்ட சொல்லி இதை நீங்கள் உடனடியாக செயல்படுத்தணும்னு நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தலைவர் விஜய் அவர்களே, உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். ஏன்னா பதவி கிடைக்காத விரக்தியில் பல பேர் நம்ம கட்சியில் ரொம்ப மனசு உடஞ்சி பல வகை பல வகையில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களே மனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு மருந்து போடுற மாரி, அவங்களுடைய காயங்களுக்கு மருந்து போடுற மாரி நீங்கள் ஒரு அறிக்கையை வாரம் ஒரு முறையில் கொடுங்க. தொண்டர்களே துவண்டு விடாதீர்கள். உங்களை நான் உற்று நோக்குகிறேன். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கையாக கொடுங்க. இப்போ நான் சொன்னது அறிக்கைன்னு சொல்ல, இது மாதிரி இது மாதிரி ஒரு சொல்லாடை இல்லை, நீங்கள் கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பேச்சு வழக்கில் எல்லா நண்ப எல்லா நண்பிகளும் எல்லா நண்பர்களும் சிறப்பாக மகிழ்ச்சி அடைவாங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஓகேங்களா? அதனால் தொண்டர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களே, நடந்ததை விடுங்கள், நடப்பதை நல்லதாக நடத்தி காட்டுவோம். நமக்கு ஒரே இலக்கு தான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தை அமோக வெற்றி பெற செய்து நமது தலைவர் விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது ஒன்றே நமது இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும். ஓகேங்களா? அதை மட்டும் கையில் எடுங்க. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தலைவர் விஜய் அவர்களும் அனைவருக்கும் நல்லது செய்யவே காத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடியல் வேண்டும். ஓகேங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. தலைவர் விஜய் அவர்களே, இன்னும் சில விஷயங்கள் முக்கியமாக நமது கட்சிக்காகவும் நமது கட்சியின் நலனுக்காகவும் சில செய்திகளை நான் உங்கள் முன் கொண்டு வந்துதான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். ஆகையால் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். தலைவர் விஜய் அவர்களே, உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.